சனாதனத்துக்கான எங்களுடைய எதிர்ப்பு அப்படின்றாங்க, இந்து மதத்துக்கான எங்களுடைய எதிர்ப்புன்னு சொல்லல. அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஓஹோ சனாதனம்னா வேற, ஹிந்து மதம்னா வேற அப்படின்னு. அப்ப சனாதன மதம்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? ஹிந்து மதம்ங்கிறதா சனாதன மதங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஹிந்து மதம் என்பது இந்தியர்கள் அனைவருக்குமானது, சனாதனம் என்பது வைதிகர்களுக்கு அல்லது பிராமணர்களுக்கு மட்டுமே ஆனது. இப்படிலாம் புரிஞ்சுக்க முடியுமா?
சனாதன தர்மம் அப்படிங்கிற விஷயம் வந்து 3 இடங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்னும் ஸ்ரீ மகாபாரதம்ங்கிற வேதவியாசர் கொடுத்த நூல்ல ஒரு இடத்துல ஏச்ச வேதவிதோ விப்ராஹ ஏச்ச அத்தியாத்ம சேதசாக தேவதந்தி மகாத்மானம் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். கர்மகாண்டத்தை, கர்மாவை, ஆக்ஷன்ஸை படிக்கக்கூடிய அல்லது கொடுக்கக்கூடிய புத்தகங்களிலும் ஏச்ச வேதவிதோ விப்ராஹா கர்மகாண்டத்தை கூறக்கூடிய புத்தகங்களிலும் ஏச்ச அத்தியாத்ம சேதசாக அந்த செயலால், அந்த ஆக்ஷனால வரக்கூடிய ஞானம், அந்த செயலை செய்யக்கூடியதால் வரக்கூடிய ஞானம், பிறக்கக்கூடிய அறிவு, அதை கொடுக்க வல்ல புத்தகங்கள். அதனால ஏச்ச அத்தியாத்ம சேதசாக, அதனால கர்மத்தை சொல்லக்கூடிய புத்தகங்கள், ஞானத்தை கூறக்கூடிய புத்தகங்கள், இவ்விரண்டும் கூறுகின்றது ஒருமித்த குரலுடன். பேசிற்றே பேசும் ஏக கண்டர்கள்னு சொல்லுவா ஆழ்வார்கள். அந்த மாதிரி ஒரே குரல்ல பேசுறதா கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். கண்ணன் கரியான் ஒரு காளைன்னு ஆண்டாள் சொன்ன மாதிரி கண்ணன் கூறிய விஷயம் சனாதன தர்மமும் வேறு அல்ல, இது இரண்டும் ஒன்றே அப்படின்னு சனாதன தர்மம்ங்கிற வார்த்தைகள் மகாபாரதத்தில் உள்ளது. சிவபுராணத்தில் சிவபெருமான் ஜோதிஸ்வரூபமாக இருக்கும் போது அவர் சொல்லிக்கிறார், இது வந்து சனாதன தர்மம் நானே. அதாவது நான் சொன்னா இப்ப சிவன் அர்த்தம் இல்லை அந்த இடத்துல, இப்ப கண்ணனோ சிவனோங்கிற அர்த்தத்தை விட அவர்கள் கூறக்கூடிய விஷயங்கள் தான் சனாதன தர்மம். அதனால சிவபுராணத்துல சனாதன தர்மம் என்கின்ற வார்த்தை வருகின்றது. மூன்றாவது மனு தர்ம சாஸ்திரத்துல சாதாரணமா ஒரு மனிதன் இயல்பாக வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்கின்ற கருத்தை சொல்லும் போது சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத், உண்மையை பேசு. ஆனால் பிரியமாக நன்றாக இன்னொருத்தருக்கு நல்ல சுகத்தை கொடுக்கக்கூடிய உண்மையாக இருந்தால் பேசிவிடு. ஒருவேளை அவருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடியதாக இருந்து அது உண்மையாக இருந்தால் ஆனவிற்கும் தவிர்த்து விடு. அதனால சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத், ந ப்ரூயாத் சத்தியம் அப்பிரியம் பிரியம் ச ந அன்ருத்தம் ப்ரூயாத். எதிராளிக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக பொய்யும் சொல்லக்கூடாது. அதனால ஏச்ச அத்தியாத்ம சேதசாக அந்த மாதிரி வரும்போது ஏஷஹா தர்மஹா சனாதனஹான்னு வருது. அதனால சனாதன தர்மம் இதுதான், உண்மையை பேச வேண்டும் என்பதுதான் சனாதன தர்மம். ஜோதிஸ்வரூபமாக இறைவன் இருக்கின்றான் சனாதன தர்மம். கர்ம காண்டம் ஞான காண்டத்தில் கூறப்பட்டதெல்லாம் சனாதன தர்மம் என்கின்ற வார்த்தை மகாபாரதத்துல வருது. அதே சமயத்துல சிவபுராணத்துல வருது, மனுசாஸ்திரத்துல வருது.
சோ நீங்க சொல்றது இந்த ஹிந்து மதமும் சனாதனமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற இடத்துக்கு நீ வர்றீங்களா?
இந்த ஹிந்து மதம்ங்கிற பேரை நம்ம இப்ப கொடுத்திருக்கோம், இப்ப வேற வழியே இல்ல. இப்ப நான் வந்து சனாதன தர்மம் தான் ஹிந்து மதம்னு சொன்னா கூட இப்ப அப்ளிகேஷன் ஃபார்ம்ல online, offline, India based universities எங்க போனாலும் ரிலிஜன் ஒரு டிராப் டவுன் பாக்ஸ் கொடுத்தா நிச்சயமா அதுல ஹிந்துயிசம் தான் இருக்குமே ஒழிய சனாதன தர்மம் என்பது இருக்காது. ஒருவேளை இப்ப யாராவது வந்து இப்போ அந்த டிராப் டவுன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸை மாத்துறது ஒன்றும் கஷ்டமே இல்லை. அது ஒரு எக்ஸல் ஷீட்ல போய் நம்ம மாத்திட்டோம், அதை ஃபீட் பண்ணிட்டோம்னா அது ஒன்றும் சுலபம். யாராவது ஒருத்தர் வந்து சரி ரீப்ளேஸ், இப்போ ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ்னு மைக்ரோசாஃப்ட்ல ஆப்ஷன் இருக்க மாதிரி Hinduism, find Hinduism and replace with Sanatana தர்மம் சொன்னா தப்பு இல்லை. அதனால ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ அந்த சனாதன தர்மம், இப்ப நான் சொன்ன மகாபாரதம், சிவபுராணம், மனு தர்ம சாஸ்திரம்லாம் இப்ப இந்த சிந்து நதிக்கு புறத்துல இருக்கக்கூடிய பெரிய லேண்ட் அளவுலதான் வந்திருக்கு. அப்படின்னா ஜாகிரபிக்கலா ஹிந்துஸ்ன்னு சொல்றோம், ஆனா அது தர்மம்னு வரும்போது, ரிலிஜன் வரும்போது சனாதன தர்மம்னு சொல்றதுல தப்பு இல்லை. மொத்தத்துல இப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து ஹிந்து மதம் என்பது அந்த காலத்தில் இருந்ததா, நம்ம சாஸ்திரங்கள்ல ஹிந்துங்கிற சப்தம் வார்த்தை இருந்ததான்னு கேட்டா இல்லை. ஆனால் வெவ்வேறு நாடுகள்ல இருந்து வந்தவர்கள் இந்த பரப்பளவை இந்து நாடு என்று கொண்டாடினார்கள்.